ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது microgreens சிறுதானிய கீரை. இது நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பாதி பேருக்கு தெரியாமலும் இருக்கும். இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்கலாம். இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் நம்ம ஹெல்த்தியாக தான் சாப்பிட்றோம் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா நம்ம அன்ஹெல்தி லைஃப்க்கு பெரிய கல்பிரிட்டே சாப்பாடு தான். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு பற்றி சொல்லணும்னா rich in chemical, poor in நியூட்ரியன்ஸாக மாறிடுச்சு. ஹெல்த்தியான லைஃப்க்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்மளோட சாப்பாடு தான். அதில் நம்ம நிறைய நல்ல சத்துக்கள் இருக்கிறதா எடுத்துக்கிட்டால் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். அப்படி ஒரு நல்ல ஃபுட் தான் microgreens சிறுதானிய கீரை. இதோட யூசஸ், இதில் என்ன இருக்குது, எப்படி சாப்பிட்லான்னு பார்க்கலாம். மைக்ரோகிரீன்ஸ்னால் வெந்தயம், கடுகு, சிறுபயிறு, கொண்டக்கடலை, கொள்ளு, சோளம் இது மாதிரியான விதைகள்லாம் முளைக்க வச்சு ஒன்றுலேருந்து பதினாலு நாள் வரைக்கும் வளர்ந்த கீரை தான் மைக்ரோகிரீன்ஸ்னு சொல்லுவாங்க. இதில் எல்லா காய்கறிகள் நல்லா வளர்ந்த கீரைகளை விட நாற்பது percentage nutrients, antioxidants, vitamins, fibre, potassium, iron, copper, zinc, magnesium இதெல்லாம் இருக்குது. பாலிஃபினல்ஸ் அதிகமாகவே இருக்குது. இது எதுக்காக யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கடுகு கீரை இது வந்து ஒரு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியாக இருக்குது. முன்னாடிலாம் ஊருக்கு ஒருத்தருக்கு கேன்சர் இருக்கும், இப்போ தெருவுக்கு ஒருத்தருக்கு கேன்சர் இருக்குது. அந்த கேன்சர் வராமல் தடுக்கிற இம்யூனிட்டி பவர் இந்த கீரையில் இருக்குது. வெந்தயக்கீரை இது நம்ம உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுத்து சுகரை கண்ட்ரோலாக வச்சுக்கும். சிறுபயிறு கீரை இது வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் எடுத்துக்கலாம். கேன்சர் இருக்கிறவங்க தான் சாப்பிடணும், வெயிட் லாஸ் பண்ணுறவங்க தான் சாப்பிடணும்னு இல்லை, எல்லாரும் சாப்பிட்லாம். இதை எப்படி சாப்பிட்லான்னு பார்த்தா சூப்பில் ஆட் பண்ணி சாப்பிட்லாம். டாப்பிங்ஸ் மாதிரி குழம்பு, பொரியல் இது மேலெலாம் தூவி சாப்பிட்லாம். சட்னி அரைச்சி சாப்பிட்லாம். தோசை மாவு கூட மிக்ஸ் பண்ணி தோசையை ஊற்றி சாப்பிட்லாம். சாலட், ஜூஸ், ஸ்மூத்தி இந்த மாதிரிலாம் பண்ணி சாப்பிட்லாம். இந்த கீரையெல்லாம் ஓவராக குக் ஆகக்கூடாது. அப்படி குக் ஆனால் அதோட விட்டமின்ஸ்லாம் கம்மியாயிரும். அதனால் நம்ம கொத்தமல்லி இலை மாதிரி இதை யூஸ் பண்ணலாம். இந்த microgreens வேணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நேச்சுரல் மெத்தடில் நல்ல ஆர்கானிக் சீட்ஸ் மூலமாக வளர்க்குறாங்க. Shri microgreens grown using natural method. இவங்ககிட்ட ஹோம் டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது. இதை பற்றி ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதோட புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.